ஆடல் பாடலுடன் களை கட்டிய கோவளம் பெஸ்ட் விளையாட்டு திருவிழா. வெற்றி பெற்ற அணிக்கு கோப்பையும் ரொக்கப்பரிசும் வழங்கி கல்வியுடன் விளையாட்டையும் ஊக்குவியுங்கள், பெற்றோர்கள் மத்தியில் நடிகர் பிரகாஷ்ராஜ் பேச்சு. செங்கல்பட்டு மாவட்டம் கோவளம் எஸ்டிஎஸ் நிறுவனம் பல்வேறு சமூக சேவைகளை செய்து வருகிறது. குறிப்பாக கல்விக்கும் விளையாட்டிற்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் கோவளம் பெஸ்ட் என்ற தலைப்பில் கிரிக்கெட் விளையாட்டு கடந்த மாதம் பதினோராம் தேதி துவங்கியது. திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள இளைஞர்கள் விளையாட்டில் சாதிக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கில் துவங்கப்பட்டதில் நூற்றி தொண்ணூத்தி மூன்று அணிகள் கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்றது. இதில் மாமல்லபுரம் எல் எல் எஃப் அணி முதல் பரிசும் கோவளம் கிரிக்கெட் அணி இரண்டாம் பரிசை வென்றது. வெற்றி பெற்ற அணிக்கு கோப்பை வழங்கும் நிகழ்ச்சி எஸ்டிஎஸ் நிறுவனர் சுந்தர் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக நடிகர் பிரகாஷ்ராஜ், கோவளம் ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா சுந்தர் ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உபகரண பொருட்களுடன் ஸ்கூல் பேக், நோட்டு புத்தகம் உள்ளிட்டவைகளுடன் கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற மாமல்லபுரம் எல் எல் எஃப் அணிக்கு முதல் பரிசாக ரூபாய் இரண்டு லட்சம் ரொக்கமும் கோப்பையும் வழங்கியதுடன் இரண்டாம் பரிசாக கோவளம் கிரிக்கெட் அணிக்கு ரூபாய் ஒரு லட்சம் ரொக்கமுடன் கோப்பையும் வழங்கினர். நிகழ்ச்சியில் பேசிய நடிகர் பிரகாஷ்ராஜ், இளைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக கல்வியுடன் பல்வேறு சேவைகளை செய்து வரும் எஸ்டிஎஸ் நிறுவனத்திற்கு வாழ்த்துக்கள் என்றும், தொடர்ந்து கல்வியுடன் விளையாட்டையும் ஊக்குவிக்க வேண்டும், அதற்கு பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை விளையாட விடுங்கள், கல்வியுடன் விளையாட்டும் இருந்தால் அடுத்த தலைமுறை நிச்சயம் சிறப்பாக இருக்கும். ஐயா அப்துல் கலாம் சொன்னது போல் இளைஞர்களே இந்தியாவின் எதிர்காலம் என்ற உயரிய நோக்கில் பயணிக்கும் எஸ்டிஎஸ் நிறுவனத்திற்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்றார். தொடர்ந்து சிறு பிள்ளைகள் பங்கேற்ற வாலிபால் போட்டியில் வெற்றி பெற்ற அணிக்கு விளையாட்டிற்கு தேவையான அனைத்து உபகரணங்களையும் எஸ்டிஎஸ் நிறுவனம் சார்பில் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கோவளம் கிராம மக்களுடன் மீனவ பஞ்சாயத்தார், செம்மஞ்சேரி குப்பம் மீனவ பஞ்சாயத்தார், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து சென்னை புள்ளிங்கோ காணாபுகழ் விக்கியின் கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நிகழ்ச்சியால் கோவளம் ஊராட்சியே விழா கோலம் பூண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விஷயம் இல்லவே இல்லை. என்னை போன்றவங்க கையிலிருந்து கொடுக்க வைக்கிறாங்க பாருங்க, இதுதான் பெரிய விஷயம். ஒரு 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 ஃபீல்ட்ல நின்று ஒவ்வொரு மக்களோட பேசி இதுவரைக்கும் இந்த சுந்தரோ அவங்க வீட்டுல இருக்கிறவங்களோ இல்லை இந்த இளைஞர்களோ அவங்களுடைய வீட்டு விழாவுக்கு என்னை கூப்பிட்டதே கிடையாது. அவங்களுடைய பர்சனல் ரீசனுக்கு என்னை எதுவுமே கேட்டதே கிடையாது. ஒவ்வொரு முறையும் இந்த குழந்தைக்கு ஃபீஸ் வேணும், இந்த ஊருக்கு இந்த பிரச்சனை இருக்கு, நம்ம இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த கோவிட் இதுதான் கேட்கும்போது நிறைய நிறைய தலைவர்கள் வெட்கப்பட வேண்டிய ஒரு அற்புதமான குணம் இந்த இளைஞர்களுக்கு.